நான் துபாய் பிரதர். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே thank you so much. Sudha sister welcome. Salem okay
சரி சரி, போ
sister. இப்போ மாம்பழம் சீசன் முடிஞ்சிருச்சு இல்லை? பட் ஆனால் சேலத்தில் மாம்பழம் ஸ்பெஷல்னு கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் மாம்பழம் சீசன் முடியாமல், இன்னும் மாம்பழம் சீசன் முடியாமல் இருக்கா இல்லை முடிஞ்சிருச்சா சிஸ்டர்? Thank you like போட்டவங்களுக்குலாம்.
போய் சாப்பிட்டு
பழனிவேல் ஹாய்ப்பா. ராஜலக்ஷ்மி சிஸ்டர், நீங்கள் எந்த ஊர்?
அப்படியா தெரிகிறது ஐயா. தங்கப்புள்ள 12 மணி ஆகுது, சாப்பிடலையா? போய் பத்து சாப்பாடு போடலாம் தங்கப்புள்ள.
நீ லைக்கே போட வேணாம்டா தமிழ், நீ வெளில போடா.
முடியலப்பா, என்ன பால் போடுற?
Okay okay sister. இல்லை அதான் சீசன், பட் ஏன்னா ஆடி மாதம் வந்துருச்சுனாலே மாம்பழ சீசன் முடிஞ்சிடும் சொல்லுவாங்கள்ல, ஸோ அதனால கேட்டேன்.
வாங்கிட்டு
ஓகே.
என்ன பால் போடுற?
சண்டை வேணாமடி, ஏன்டி சண்டை போட்டுக்கிறீங்க? ராஜலக்ஷ்மி சிஸ்டர் கத்தாதடி.
யார் யார்?
அவனுங்கெல்லாம் அடங்க மாட்டானுங்க பிரதர். அவனுங்க இதே பொழப்பு விளக்கெண்ணெய் தான் அவனுங்களுக்கு வேலை.
இங்க வந்து சப்போர்ட் பண்றவங்க என்ன போட்டு
விளக்கெண்ணெயே அவனுங்களுக்கு இதே. நீங்கள் பகலாக லைவ் போட்டாலும் வருவானுங்க, நைட்டு போட்டாலும் வருவானுங்க. ஒரு ஐடியில் அவனுங்க ஒரு 1000 ஐடி வச்சுருக்கானுங்க தொடப்ப கட்டைங்க. ஆமாம் ஏழுமலை, கரெக்டாக சொன்னீங்க, அதே தான். வசந்தி சிஸ்டர் வாங்க, குட் நைட்.
ஹாய் ஜி, कैसा है? अच्छा है।
செந்தில் புறம்போக்கு.
கைய கைய கைய. இரவு வணக்கம் சார், வாங்க.
ஏ சர்வன் தொடப்பக்கட்டை, யாருக்குடா கமெண்ட் போடுற புறம்போக்கு?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி போகுது இன்னைக்கு?
நான் துபாய் தான்மா சொன்னேன்.
மழை எப்படி போகுது?
எல்லார்ட்டையும் துபாய் தான் சொல்லியிருக்கேன், உங்கள்கிட்டயும் அதான் சொல்லியிருப்பேன்.
மழை பெய்தா உங்க ஊர்ல? நான் எங்க இடம் இங்க மழை நேற்று பெஞ்சது, இன்னைக்கு பெய்யல.
ம்ஹும்.
போயிட்டேன். டெய்லி மழை பெஞ்சிட்டே இருக்கு.
எல்லாம் புறம்போக்குங்க, புறம்போக்குலேயும் புறம்போக்குங்க, கேடுகட்ட புறம்போக்குங்க. மணி பாரதியா உங்கள் ஆயா கிட்ட போடா புறம்போக்கு.
புரியல.
அவனுங்க வேலை அதுதான்.
என்ன யூஸ் பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியாது. என்ன சொல்றாங்க?
ஹாய், ஹலோ.
சரி ஓகே, அந்த மாதிரி இருக்கிற எல்லாமே
ஆயெல்லாம் உங்கள் ஆத்தா கிட்ட போடா. உன்னெல்லாம் பெத்து கக்கி விட்ருக்கால ரோட்டில், கேடுகட்ட புறம்போக்கு.
வேற யாரும் லைவ் எத்தனை மாசம் சும்மாவே நான்
Hi David.
வீட்டில் என்ன சொல்றாங்க? உங்களுக்கு வேலை செய்யற மாதிரி உங்களுக்கு வேலை
Hi Sathya sister, welcome brother.
முதல்ல சாப்பிட்டு அப்புறமா போயிட்டு வீட்டில் என்ன பண்றாங்க கேளு.
Hi Akash, welcome.
இதுல வா 24 ஹவர்ஸ் போதே உங்களுக்கு ஒரே ஒரு என்ன தெரியாது.
ஏ புறம்போக்கு, ஊரில் இருக்கிற பொம்பளைங்களுக்கெல்லாம் ஃபேக் ஐடியில் கமெண்ட் பண்ணுற ரஞ்சித்துக்கும் கமநாட்டி, போடா டேய் போடா, ஊர் மேய போடா புறம்போக்கு தெருநாயே.
வீட்டில் என்ன வீட்டில் என்ன
உங்கள் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களை போய் அடக்கடா டேய். இருக்கிறவங்களுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணாதடா புறம்போக்கு பிறந்த.
ஒரு அதை ஏன்னா அது சொல்றது பேசுவாங்க.
வேற ஏதாவது கேட்பான்டா தெருநாயே.
ஐடி இரண்டு நானா தான் யூஸ் பண்றேன். இது இரண்டு ஐடி நீங்க யூஸ் பண்றீங்களா? அப்படி சொல்றீங்க.
ராஜலக்ஷ்மி என்ன சிஸ்டர் சொல்லுங்க.
இரண்டா சொல்றீங்க?
ஹாய் மக்கா, ஹாய்.